ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நாம் சதுரமலை அழகிய மாதிரு மேனியப்பர் அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயில் அமைந்திருக்கிற இடம் விஜயநகரம், மேடவாக்கம் பக்கத்தில் அமைந்திருக்கிற விஜயநகர் அப்படின்ற ஒரு இடத்துல இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோயிலில் நம்ம சுவாமிஜியை பார்த்தோம். அவங்களுடைய பெயர், அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அவங்களுடைய பெயர் காமராசன் காமராசன் அவங்களுடைய contact number nine seven nine zero seven eight four one six six. இந்த கான்டாக்ட் நம்பர் தான் அவங்களோடது. கோயிலை பற்றி நம்ம விசாரித்தோம் சார்கிட்ட. சார் நிறைய அற்புதங்களை நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே நம்ம நாகாத்தம்மன் கோயிலுக்காக தரிசனத்துக்காக வந்திருந்தோம். அங்கேருந்து நம்ம சார் வந்து இந்த கோயிலுக்கு நம்மளை அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. இறைவனுடைய அழைப்பு தான். நம்ம சுவாமியோட பேரை கேட்டாலே உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அவரை பார்க்கறதுக்கும் ரொம்ப அற்புதமாக இருந்தார். சதுரமலை அழகிய மாதிரு மேனியப்பர் அப்படின்றத சுவாமி அவருடைய பெயர். பழங்காலத்து ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயிலை பற்றி நம்ம கேட்டோம். இந்த திருக்கோயில் பற்றி ரொம்ப பெருமை வாய்ந்த ஒரு திருக்கோயில். இந்த திருக்கோயிலில் நாம் வேண்டிக்கிற வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். மேலும் இங்கே பிரதோஷ அன்னைக்கு தயிர் அபிஷேகம் பக்தர்களே அவர்களுடைய திருக்கரங்களால் செய்யலாம். அப்படி செய்யும் பொழுதும் அவங்களுடைய தோஷங்கள் அனைத்தும் நீங்கி அவங்களுடைய வாழ்க்கையில் வேண்டும் வரங்கள் அள்ளி செல்லும் ஒரு அற்புத ஒரு சிறப்பாக இந்த திருக்கோயிலில் தயிர் அபிஷேகம் பக்தர்களே அவங்களுடைய திருக்கரங்களால் இறைவனுக்கு அவங்க தரிசனத்துக்காக பிரதோஷ அன்னைக்கு அவங்க ஏற்பாடு செய்யப்படுகிறது. தயிர் அபிஷேகம் பக்தர்கள் தங்களுடைய திருக்கரங்களால் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க காமராசன் சார். மேலும் இந்த திருக்கோயிலில் நம்ம பார்க்கும் பொழுதும் நான்கு நான்கு திசைகளில் நால்வருடைய தரிசனம் தவ கோலத்தில் இருக்கிறது ஒரு தனி சிறப்பாக நால்வர் மண்டபம் அப்படின்னு அழகிய அழகாக சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் கேட்கும் பொழுது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரியே அங்காளம்மன் பூஜை அமாவாசை தினங்களில் ஊஞ்சல் உற்சவம் மேல்மலையனூரில் எப்படி ஊஞ்சல் உற்சவம் நடைபெறுகிறதோ அதே மாதிரியே இங்கேயும் ஊஞ்சல் உற்சவம் தொடர்ந்து நடைபெறுகிறது அமாவாசை தினம்தோறும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அழகிய சதுரமலை அழகிய மாதிருமேனியப்பரையும் அருள்மிகு அங்காளம்மன் தாயாரையும் நம்ம தரிசிக்கும் பொழுதும் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நம்மளுடைய வாழ்க்கை நிச்சயமாக பெரும் மகிழ்ச்சிக்குரிய பாதையில் செல்கிறது. அவர்கள் நம்மை வழி நடத்துகிறார்கள் அப்படின்னு காமராசன் சார் நம்ம வீடியோக்காக பேசியிருந்தாங்க. கோயில் பற்றி நம்ம இன்னும் சொல்ல போனோம்னா கோயில் அமைந்திருக்கிற இடம் மேடவாக்கம் விஜயநகரம் சதுரமலை அழகிய மாதிரு மேனி அப்பர் கோயில், அருள்மிகு அங்காளம்மன் திருக்கோயில்.
இந்த வேளச்சேரி மெயின் ரோடு அப்படின்ற இடத்துல தான் இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. பிரதோஷங்கள் வேலைகள் மிக சிறப்பான ஒரு வழிபாடு. அமாவாசை அங்காளம்மன் உற்சவம், ஊஞ்சல் உற்சவம் வழிபாடு, மேலும் தினம்தோறும் பூஜைகள், அபிஷேகங்கள்னு சிறப்பான முறையில் இந்த திருக்கோயிலில் அனைத்துமே செய்யப்பட்டு வருகிறது. இப்போ நம்ம நால்வர் மண்டபங்களை நம்ம தரிசனம் செய்யலாம். நால்வர் மண்டபங்களில் நம்ம பார்க்கும் பொழுது நான்கு பேர், அதாவது பிரம்மபிரான், விஷ்ணு பகவான், சிவபெருமான், அருள்மிகு தட்சிணாமூர்த்தி, இவங்க நாலு பேருமே நான்கு திசைகளில் ஒவ்வொருத்தராக தவ கோலத்தில் காட்சி தருவது ஒரு விசேஷம். இவர்களை நம்ம வணங்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் நம்ம வேண்டிக்கிற வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறுகிறது அப்படின்றது தான் இங்கே நமக்கு காமராசன் சார் நம்மளுக்கு சொல்லியிருந்தாங்க. மேலும் கோயிலுக்கு எல்லாரையும் வாங்கன்னு நம்ம யூடியூப் சார்பாக அனைவரையும் அழைத்தார்கள். நீங்களும் வந்து தயிர் அபிஷேகத்தை உங்களுடைய திருக்கரங்களாலேயே நீங்கள் கோயிலுக்கு செய்யணுன்றது அவங்களுடைய விருப்பம், எங்களுடைய விருப்பமும். யூடியூப் பார்த்துட்டு கோயில் சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நீங்கள் அவங்கள ஐயாவை காண்டாக்ட் பண்ணி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அடுத்ததாக நால்வர் மண்டபத்தை இன்றைக்கி நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இங்கே அருள்மிகு சிவபெருமான் ஒரு திசை நோக்கி காட்சி கொடுத்துட்ருக்கிறார். நந்தி பகவான் அங்கே அழகாக கீழே அமர்ந்திருக்கிற மாதிரி அமைக்கப்பட்டிருப்பது ஒரு தனி சிறப்பு மண்டபத்தில். அடுத்ததாக நாம் தரிசனம் செய்வது அருள்மிகு தட்சிணாமூர்த்தி அப்படின்றவரை நாம் இங்கே தரிசனம் செய்யலாம். அடுத்ததாக இங்கே வந்து தமிழ் வேத முறைப்படி மந்திரங்கள் இங்கே வேதங்கள் ஓதப்படுகின்றன. இப்போ நம்ம திருமால் திருமால் அவரை நம்ம விஷ்ணு பகவானை வெங்கடேச பெருமாளை நாம் இங்கே தரிசனம் செய்யலாம். அதற்கு பிறகு நாம் அழகாக அருள்மிகு ஸ்ரீ நான்முகன் பிரம்மதேவரை தரிசனம் செய்யலாம். நால்வரும் நான்கு திசைகள் நோக்கி தவக்கோலத்தில் இருப்பது இந்த திருக்கோயிலுக்கான ஒரு தனி சிறப்பு. இந்த திருக்கோயிலை அடுத்ததாக நம்ம தரிசனம் செய்வது அருள்மிகு குபேரலிங்கம் அவர்களை நம்ம தரிசனம் செய்யலாம். செல்வம் நிலைத்து நிற்க, செல்வ வளம் பெருக நாம் தரிசனம் செய்யலாம். தென்முக நம்பி தட்சிணாமூர்த்தி, அருள்மிகு தென்முக நம்பி தட்சிணாமூர்த்தியும் பாபாவையும் இங்கே நம்ம தரிசனம் செய்யலாம். அருள்மிகு அழகிய பிள்ளையாரை இங்கே நம்ம திருக்கோயிலை தரிசனம் செய்யலாம். அருள்மிகு அழகிய பிள்ளையார், பிள்ளையாரை சுற்றி நம்ம பார்க்கும் பொழுது அரச மரமும் அதோடு இணைந்து ஒரு சின்ன வேப்ப மரமும் இருப்பது ஒரு தனி சிறப்பு. அரச மரம் காற்று கர்ப்பப்பை கோளாறுகள் அனைத்தையும் நீக்கும் ஒரு அற்புதமான ஒரு மரம். வேப்ப மரமும் அப்படித்தான். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அருளி செய்யும் மிகச்சிறந்த ஒரு அற்புத சக்தியாக இந்த அரச மரமும் வேப்ப மரமும் திகழ்கின்றன. இந்த திருக்கோயிலில் நாம் சுற்றி வரும் பொழுது அடுத்ததாக நம்ம பொன்னம்மையப்பர் பொன்னம்மையப்பர் அருள்மிகு சொர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்றவரை தரிசனம் செய்யலாம். திருமகளோடும் கையில் கலசத்தோடும் காட்சி தருபவர் இவர். அதனால் இவர்கிட்ட நம்ம வேண்டிக்கும் பொழுது செல்வ வளங்கள் அனைத்தும் அருள் செய்பவராக அருள்மிகு பொன்னம்மையப்பர், அருள்மிகு சொர்ண ஆகர்ஷண பைரவர் அப்படின்றவர் தேய்பிறை அஷ்டமியில் சிறப்பான ஒரு அபிஷேகம் அலங்காரம் இவருக்கு செய்யப்படுகிறது அப்படின்றது ஒரு தனி சிறப்பு. அதற்கு பிறகு நாம் இப்போ தரிசனம் செய்வது அழகிய வன்னி மரம். இந்த வன்னி மரத்தில் நாம் அழகாக இங்கே நம்ம பிள்ளையாரை தரிசனம் செய்யலாம். வேண்டுதல் நிறைவேறிய பிறகு சதுர தேங்காய் உடைக்கலாம். ஓம் சக்தி.